வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புதன் இந்த மாதம் வக்கர நிவர்த்தியாகிறார். அவர் உங்கள் ராசி ஆறாம் இடமான ரண ரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களையும், திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்ட நீங்கள் எதையும் சுலபமாக புரிந்து கொள்பவர்கள். அவசர குணமும் பதற்ற குணமும் கொண்டிருப்பவர்கள். நீங்கள் அறிவாற்றலும் சோம்பேறித்தனமும் உள்ளவர்கள். இந்த மாதத்தில் கோள்களின் நிலையை பார்க்கலாம். இரண்டாம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமடைந்து வக்கிர நிலையில் அமர்ந்திருக்கிறார். நான்காம் இடமான தாய் கல்வி ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்தில் சூரியனும் உங்கள் ராசிநாதன் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். சூரியன் பதினைந்தாம் தேதி ஏழாம் இடமான கலசரஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். கலசரஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் சுக்கிரன் இரண்டாம் தேதி ஆயுள் ஸ்தானமான மகரத்தில், பின்பும் இருபத்தி எட்டாம் தேதி பாக்கியஸ்தானமான கும்பத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனியும், பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் ராகுவும், பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்தில் முதல் நாள் சந்திரன் தனுசு ராசியான கலசரஸ்தானத்தில் அமரவிருக்கிறார். இதனால் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த மாதத்தில் பொதுவாக தொழிலில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலையை ஏற்படும். பொழுதுபோக்கில் அதிக ஆர்வமும் பயணங்களும் மேற்கொள்வீர்கள். காதலன் காதலியுடன் இணைந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையுடனான உறவில் சிறு சிறு உரசல்கள் வந்து பின்பு மகிழ்ச்சியாக மாறும். மாணவர்கள் சிறப்பு பெற இது நல்ல மாதமாக அமையும். நிதி நிலையை பொறுத்தவரை சில சிரமங்களை சந்திக்கலாம். இந்த மாதம் நிதி நிலையை பொறுத்தவரை ஸ்திரத்தன்மையுடன் கூடிய வளர்ச்சியாக இருக்கும். செலவுகளில் திட்டமிடுதல், சிக்கனம் ஆகியவை அவசியமாகிறது. முதலீடுகளை செய்வதற்கு முன்னதாக அதிகம் அது பற்றிய விரிவான தரவுகளை தெரிந்து கொள்வது நல்லது. நிதியை பொறுத்தவரை எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உங்கள் துணையுடன் இணைந்து நிதி சம்பந்தமான விஷயங்களை விரிவாக விவாதித்து முடிவெடுப்பது நல்லது. குடும்ப உறவுகள் இந்த மாதம் சிறு சிறு இடையூறுகளை சந்திக்க நேரிடலாம். எனவே பொறுமையாக கையாள்வது நல்லது. உறவுகளின் தேவை அறிந்து செலவுகளை செய்வது நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. கணவன் மனைவியிடையே புரிதல்கள் அதிகப்படுத்த வெளியிடங்களுக்கு சென்று வருவது நலம் தரும். சிறிய குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். கல்வியில் அதிக அக்கறையும் நீங்கள் காட்ட வேண்டும். வளர்ந்த குழந்தைகள் செயல்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. பணியிடத்தில் சிறப்பாக செயல்படுவதன் மூலமாக நிர்வாகத்தின் அங்கீகாரத்தை பெற முடியும். பொறுப்பு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு வருவாய் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தகவல் தொழில்நுட்பத்துறை, மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் தங்கள் உயர்வுக்கு அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். தொழிலில் இந்த மாதம் சராசரியாகவே நடைபெறும். கூட்டு தொழில்களில் ஈடுபடுவதை தவிர்க்கலாம். முதலீடு செய்ய நினைப்பவர்கள் சிறிது காலம் தள்ளி வைக்கலாம். உங்கள் தொழிலில் நீங்கள் உங்கள் முழு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது நல்லது. தொழில் தொடங்க வேண்டிய திட்டத்தில் இருப்பவர்கள் தங்கள் முதலீடுகளை சிறிது சிறிதாக செய்வது நல்லது. உங்களின் கீழ் வேலை செய்பவர்களை தேர்ந்தெடுப்பதில் அதிக கவனம் வேண்டும். உங்கள் உடல்நிலையை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். வருமுன் காப்பது போல செயல்படுவது நல்லது. உணவு முறையில் கட்டுப்பாடுகளை கொண்டு வருவது நல்லது. வீட்டில் இருப்பவர்களின் ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். வாகனம் ஓட்டும்போது காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் கவனம் வேண்டும். பள்ளியில் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் இந்த மாதம் உங்கள் கல்வியில் பிரகாசிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் உங்கள் கல்வி வளர்ச்சிக்கு உதவுவார்கள். கல்வியில் மட்டுமல்லாது விளையாட்டு, கலை போன்ற துறைகளிலும் வளர்ச்சியை பெறுவீர்கள். கலைத்துறையில் உள்ளவர்கள் இந்த மாதம் வாய்ப்புகள் கிடைக்க நிறைய முயற்சிகள் தேவைப்படும். கையிருப்பை கரைய விடாமல் முதலீடுகள் செய்து வைத்துக் கொள்வது நல்லது. உங்கள் சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். அரசியல் துறையில் இருப்பவர்கள் வேலை பருவால் களைப்படைவார்கள். வருவாய் சீரானதாக இருக்கும். அரசு காரியங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் எதிர்ப்பாளர்களால் தொல்லைகளை சந்திக்கலாம். உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும் மாதம். மொத்தமாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு இந்த மாதம் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். உங்களுடைய அசுப பலன்களை தரும் கிரகங்கள் மிகுந்திருப்பதால் எல்லா வகையிலும் கவனமாக இருங்கள். உங்கள் வேலை, தொழில், வியாபாரங்களில் அதிக அக்கறை, உழைப்பு உங்களை உயர்த்தும். இறைவன் அருள் உங்கள் பக்கமே அதிகமாக இருப்பதால் உங்களை எந்த பிரச்சனையும் நெருங்காது. இந்த மாதத்தில் பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.